வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் கிணறு கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. பொதுவாக எல்லாருக்குமே கனவுகள் வரும். கனவுகள் வராமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு ஆழ்ந்த தூக்கத்தில் வரும், ஒரு சில பேர் அப்போ தான் கண்ணு மூடி இருப்பாங்க. அது மாதிரி கனவு வரும். கனவுகள் அப்படின்றது எதிர்காலத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், இப்போ நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதோட பிரதிபலிப்புன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இறை சக்தியை நம்ம கூட பேசுறதுக்கான ஒரு அற்புதமான விஷயம் கனவு தான். ஸோ அது கனவுன்றது ஒரு சில பேர் பெருசாக எடுத்துப்பாங்க, ஒரு சில பேர் சிறுசாக எடுத்துப்பாங்கன்னா, கனவுல கிணறுகள் வந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்க. பொதுவாகவே நீர் நிறைந்த கிணறு, நல்லா ஒரு கிணறு நீர் நிரம்பி இருக்குங்க, அந்த மாதிரி கனவை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல கனவு. கிணறை கனவில் கண்டால் திருமணம் கை கூடும். ரொம்ப நாளாக உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குன்றவ கல்யாணம் கை கொடுங்க. ரெண்டாவது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், குழந்தை தங்காதவங்களுக்கு குழந்தை தங்கும், சரிங்களா? நிச்சயமான சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்குன்றதுக்கான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ரெண்டாவது, நீங்கள் கிணற தண்ணீர் எடுக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, இதை செய்யலாமா, இங்கே வேலைக்கு போகலாமா, இந்த வியாபாரம் தொடங்கலாமா, இப்போ இந்த வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, இது கரெக்டாக அமையுமான்னு ஏதாச்சும் மனசில் போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நீங்கள் நினைக்கும் காரியங்கள் நிச்சயமாக கை கூடும், தோல்வியில் முடியவே முடியாது. கிணற தண்ணியோட கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ. அடுத்து கிணத்துல நீங்கள் தண்ணி இறைக்கிற மாதிரி, சரி தண்ணியில் இறக்கி நீங்கள் நீந்துற மாதிரி கனவுகள் வந்தால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க போது, தோல்வி அப்படின்றது கிடையவே கிடையாது. கிணத்துல யாரோ அழறா மாதிரி எட்டி பார்த்தா தலை கிணத்துக்குள்ளே யாரோ அழறா மாதிரி, கிணத்து மேலே சாஞ்சிட்டு அழறா மாதிரி ஏதாச்சும் ஒரு மாதிரி இது மாதிரி கனவுகள் வந்ததுன்னா அது நல்லது கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்கான ஒரு அறிக்கையாக கூட எடுத்துக்கலாம். அடுத்தது, நீரே இல்லாத ஒரு வெறும் கிணறு உங்கள் கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் வீட்டில் வந்து செல்வம் குறைய போகுது, பணப்பழக்கம் குறைய போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கப்படுது. நீரே இல்லாத ஒரு கிணறு வந்து கனவில் வரவே கூடாது, இது ஒரு நல்ல கனவே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறப்போ கிணத்துல இருந்து தண்ணி வெளியே வந்துட்டே இருக்கு அப்படின்றப்போ குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போகலாம். ஸோ அது மாதிரி யாராச்சும் இருக்காங்கன்றப்போ அவங்க மேலே அதிக கவனம் செலுத்தி அவங்க ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு வந்து கஷ்டம், அதுக்கு இணையான ஒரு கஷ்டம் கூட ஏற்படும். ஸோ அதனால வீட்டில் இருக்கவங்க யாராவது ரொம்ப உடம்பு சரியில்லை, கனவுல வந்து அந்த டைம் கிணத்துலேருந்து தண்ணி லைட்டாக லீக் ஆகி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கிணறு தோன்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க, அதில் அதிர்ஷ்டம், சக்ஸஸ், வெற்றி அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் அந்த கிணறு தோன்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அது அதிர்ஷ்டகரமாக கனவு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்புறங்க நீங்கள் மற்றவங்களுக்கு கிணறு, அதாவது மற்றவங்களுக்கு நீங்கள் போயிட்டு கிணறு தோண்டி கொடுக்குற மாதிரி, இப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தோண்டுறீங்கன்னா பிரச்சனை இல்லை, பண்ணுறீங்க கிணறு. இன்னொருத்தவங்க வீட்டில் போய் கிணறு தோண்டி கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் திறமை மூலம் இன்னொரு நபர் உங்கள் மூலயமா பணம் சம்பாதிக்க போகிறாங்க, உங்கள் மூலயமா லாபம் அடைய போகிறாங்க, உங்களால் அவங்க வந்து வேறு லெவல் போக போகிறாங்கன்றதுக்கான ஒரு விஷயம். இது நல்ல விஷயந்தான், இருந்தாலும் உங்கள் மூலயமா சம்பாதிக்கிறது உங்களுக்குமே ஒன்றுமே வராமல் உங்கள் மூலயமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றப்போ உங்களை ஏமாற்றியும் இருக்கலாம், உங்களை டேரெக்டாக உங்ககிட்ட சொல்லியும் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல கனவு தான், நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்ம கூட சுற்றி இருக்கிறவங்க கூட.
அடுத்து நம்ம கிணத்துல தண்ணி அப்படியே பொங்கி வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் எதிர்பார்த்த திடீர்னு ஒரு லக் அடிக்கும். அதாவது திடீர்னு உங்களுக்கே தெரியாம ஒரு வேலை கிடைக்கலாம், டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், டக்குன்னு ரொம்ப நாள் நிலுவையில் இருந்த சொத்து ஏதாச்சும் விற்கலாம். ஏதாவது ஒரு வகையில் டக்குன்னு ஏதாச்சும் ஒரு லக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொங்கி வர மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கூட நடக்கும். ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட, சரிங்களா? குழந்தை வந்து கிணத்துல தவறி விழுற மாதிரி ஒரு கனவு வந்துன்னா இது நல்ல கனவே கிடையாது. ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வந்துட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு கொண்டே இருக்கீங்கன்றப்போ அந்த வாய்ப்புகளை தடப்பட்டு போகுங்க. உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி குழந்தை தவறி விழறதுன்றது குழந்தை தேவோட அம்சமாக பார்க்கப்படுது இல்லையா, இந்த மாதிரி குழந்தைங்களாம் தவறி விழக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வாய்ப்புகள் கை நழுவி போகும். குழந்தைய நீங்கள் கிணத்துல போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, இல்லை நீங்கள் தூக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் மனசு ஏதோ அலப்பாஞ்சிட்டே இருக்குது, பண்ணலாமா வேணாவா இதுவா அதுவான ஒரு மாதிரி குழம்பு நிலையில் இருக்கீங்க. குழந்தைய போடுற மாதிரியோ இல்லை எடுக்கிற மாதிரியோ இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக ரொம்ப பார்த்து செயல்படுன்றதை இந்த பதிவு சொல்லுதுங்க. மோஸ்ட்லி தண்ணி கனவுல வந்தால் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், அது நல்ல ஒரு பதிவாக தான் பார்க்கப்படுது. கனவுல வந்து தண்ணியோ வெள்ளமோ ஆறோ இது மாதிரிலாம் கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ அது நல்ல கனவுகள் தான், தவறான கனவுகள் நான் எப்பயும் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கிணத்துல சம்மந்தமாக உங்கள் கனவு வருதுன்றப்போ நீங்கள் என்ன பலன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். எல்லா கனவுகளும் பலிக்குமான கிடையாது. நல்ல கனவுகளாக இருந்தால் வெளியே சொல்லாதீங்க, மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏதாச்சும் கெட்ட கனவுகளாக இருக்குது அப்படின்றப்போ 3 பேருக்கு மேலே சொல்லி விட்டுட்டு பக்கத்தில் ஏதாச்சும் கோவில் இருக்குன்றப்போ ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்ககிட்ட இந்த கனவை ஒப்படைச்சிட்டு வந்துருங்க. எதுவுமே நடக்கக்கூடாது, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துருங்க. எதுவுமே நடக்காது, அவ்வளோதான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.